நம்மளை பத்தி பேசிக்கிட்டே இருக்கட்டும், அதான் நமக்கு பிளஸ் நினைக்கிறாங்க. உங்களை பத்தி பேசிக்கிட்டே இல்லை, உங்கள் மீதான அபிமானங்களும் உங்கள் மீதான நம்பிக்கைகளும் சுக்குநூறாக உடைந்து கொண்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் யாராவது விஜயை எதிர்த்து பேசினார்களா? நல்ல கேள்விப்பா. யாருப்பா எதிர்த்து பேசுவா? எப்படி பேச முடியும்? விஜய் அப்படிங்கிறவரு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய திரை நட்சத்திரமா இருக்கிறாரு. இருபது லட்சம் ரூபாய் அந்த குடும்பங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. அவங்க ஒரு இழப்புல இருக்கிறாங்க. அவரை இன்னைக்கு அதிமுக வந்து பேக் பண்றாங்க, பிஜேபி பேக் பண்றாங்கன்ற ஒரு தோற்றம் வெளியில இருக்குது. அப்ப ஏதோ ஒரு வகையில மறைமுகமான ஒரு அதிகார நிழல் நீங்க இருந்துகிட்டு இருக்கீங்க. அப்ப உங்களை எதிர்த்து எப்படி சார் ஒரு பாமரா ஒரு பாதிக்கப்பட்டவன் உங்க சட்டையை பிடிச்ச ஒரு கேள்வி கேட்பான்? என்ன பாட்டு பாடினாங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த பாடல் வரிகள் ஞாபகம் இருக்கா?
உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிரென வரணும் அப்படின்னு அந்த ஒரு
உயிரே போயிருச்சே ஏன் ஏன் வரலன்னு கேட்கறானே மக்கள், ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க? மக்களிடம் செல், மக்களிடம் கற்றுக்கொள், மக்களோடு வாழ் என்று அறிஞர் அண்ணா கூறியிருக்கிறார். என்னமோ இவரு தான் எங்களுக்கு கத்துக் கொடுத்த மாதிரி. உங்களை கீழே இருக்கிற தொண்டர்லாம் அண்ணா அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கானே, குறைந்தபட்சம் நீங்க மேடையில பேசுற வசனத்துக்காகவாது போய் மக்கள்கிட்ட போய் நிக்க வேணாம். எப்ப பார்த்தாலும் கூட்டம் வரும், மக்கள் வருவான், ஏதாவது பண்ணிடுவாங்கன்னா நீங்க வரவே வேணாம், என் கையெடுத்து கும்பிட்ற வீட்டிலேயே உட்காந்துருங்கன்ற. அந்த ஆணவ படுகொலையை கண்டித்து இப்போது வரைக்கும் விஜய் அவர்களுடைய கையெழுத்து போட்டு ஒரே ஒரு கண்டன அறிக்கை கூட வரல. ஏன் வரல? இப்போ நீங்க யாருக்கு கண்ட்ரோல்ல இருக்கிறீங்கிற கேள்வி எழுப்புவாங்க, எழுப்ப மாட்டாங்களா? விஜய் ஆதரவாளர்களாக திகழ்ந்தவர்களே இன்றைக்கு விஜயை விமர்சிக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டாங்க. வைகோட கட்சிக்காரங்க நிறைய பேர் தீக்குளிச்சு செத்து போனாங்க. பழைய வரலாறு நிறைய பேருக்கு தெரியும்.
ஆமா, திமுகல இருந்து அவர் வெளியே.
போகும்போது நிறைய பேர் வந்து தீ செத்து போனாங்க. என்னாலதான் தீக்குள் சத்தமா குற்ற உணர்வாக வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருந்தாரா? புதைக்கிறதுக்கு கூட இருந்தாருமா வைகோ, புதைக்கிறதுக்கு கூட இருந்தாரு. நாம் தமிழர் கட்சியில விக்னேஷ் ஒரு தம்பி காவிரி நீருக்காக எல்லாரும் ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ண போகும்போது அங்கேயே தீக்குளிச்சு மரணம் அடையறான். என்னாலதான் அந்த பையன் செத்து போயிட்டான், குற்ற உணர்வாக வீட்டுல உட்காந்துட்டு இருந்தாரா? அந்த வாசல போய் மூத்த மகனா முதல்ல நின்னாரு சீமான். ஏன் நின்னாரு? ஏன் தம்பி, ஏன் என்னுடைய எண்ணம், ஏன் ரத்தம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒன்றும் கோபம் இல்லை. ஏன்னா இருக்காதுங்க, எப்படிங்க இருக்கும்? இது எல்லா லாஜிக், இது என்ன கொஸ்டின் இது? அவங்களுக்கே கோபம் இல்லை, அவங்களுக்கே கோபம் எப்படி இருக்கும் அவங்களுக்கு? இது எப்படி தெரியுமா இருக்கு? ஒருத்தரை நீங்க அடிமைப்படுத்துவீங்க, ஒருத்தரை நீங்க வந்து உங்களுக்கு கீழே வச்சிருப்பீங்க, அவன் பேசவே மாட்டான், அமைதியா இருப்பான். நம்ம தட்டி கேட்க போனா, ஏய் நீ தட்டி கேட்கிற, அவனே அமைதியா இருக்கிறான்னு சொல்ற மாதிரி இது. ஒருத்தன் அறியாமையில இருக்கான், ஒருத்தன் புரியாமையில இருக்கான், ஒருத்தன் அழுத்தப்பட்டு கிடக்குறான்னா அவன் கேட்க மாட்டான் சார். உலகத்துல என்னைக்குமே பாதிக்கப்பட்டவன் தான் அவனுக்காக உரிமையை பெற்றுக்கணும்னா உலகத்துல மாற்றம் நடந்திருக்காது. மக்கள் மன்றத்துக்கு வராத ஒரு மனிதர் தலைவராக உருவாவதற்கு தகுதி இல்லாத நபராக மாறி போவார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கவிப்பிரியா.
சமீபத்திய செய்தி என்ன அப்படின்னா, கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த குடும்பத்தினரை மாமல்லபுரத்துக்கு அழைத்து விஜய் அவர்கள் வந்து சந்திக்க போறாரு, ஆறுதல் கூற போறாரு அப்படின்னு ஒரு செய்தி வெளியாகிருக்கு. இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய நிகழ்ச்சி நம்ம ஏற்கனவே பேசிட்டு இருக்கோம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா ஆமா, நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தீங்க, அவர் எப்படியும் வந்து அங்க கரூருக்கு செல்ல மாட்டாரு, தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து தான் வந்து பேச போறாரு அப்படின்னு நீங்க முன்னாடியே பதிவு செய்திருந்தீங்க. அது போலவே நடந்திருக்கு.
அது கூட ஆமாம், அது கூட எப்படி சொல்லியிருந்தேன்னா, இதே மாதிரி போக்கு நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கெடுவாய்ப்பா கெடுவாய்ப்பா இப்படிப்பட்ட நிலைமைகளும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து பேசியிருந்தேன். ஆனால் அதுதான் உண்மையில் நடக்க போகுது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வந்து கேள்விப்படுறோம்.
ஏன்னா இப்ப வர போறாரு, அப்ப வர போறாரு, கிளம்பிட்டாரு அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப தன்னுடைய வீட்டுக்கே வந்து அழைத்து பேச போறதா தகவல் வெளியாகி இருக்கு.
இப்போ நமக்கு வந்திருக்கிற செய்தி அடிப்படையில் அதுவும் என்னன்னா, இதுல மிக கொடுமையான ஒரு விவகாரமா என்னென்ன பார்க்குறேன் தெரியுங்களா? விஜயை பத்தி அதிமுக பேசுறாங்க, பாஜக பேசுறாங்க, நாம் தமிழர் கட்சி பேசுகிறது, திமுக பேசுறாங்க, காங்கிரஸ் பேசுது, கம்யூனிஸ்ட் பேசுது, எல்லாரும் பேசுறாங்க விஜயை தவிர. விஜய் அவர்களை தவிர விஜய் அவர்கள் பற்றி எல்லாருமே பேசுறாங்க. விஜயினுடைய ஆதரவாளர்களுக்கோ தவெக தொண்டர்களுக்கோ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம தலைவரை பத்தி எல்லாருமே பேசுறதுங்கிறது நமக்கு கிடைச்ச ஒரு பெருமை, அங்கீகாரம், அதுதான் நம்முடைய ஒரு பலத்தை காட்டுகிறது நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. அப்போ இவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னா, நம்மளை பத்தி பேசிக்கிட்டே இருக்கட்டும், அதான் நமக்கு ப்ளஸ் நினைக்கிறாங்க. உங்களை பத்தி பேசிக்கிட்டே இல்லை, உங்கள் மீதான அபிமானங்களும் உங்கள் மீதான நம்பிக்கைகளும் சுக்குநூறாக உடைந்து கொண்டிருக்கிறது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ அது புரிதல் இல்லாமல் இருக்கிறதன் காரணமாகத்தான், ஏம்மா இப்போ நீங்கள் வந்து ஒரு ரிப்போர்ட்டர், இப்போ நாம் வந்து ஒரு சேனல் நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ நாம் வந்து ஒரு தகவல் வந்துச்சுன்னா நம்ம தகவல் கிடைத்திருக்கிறது நம்ம போடலாம் போடலாம் அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது, தவறு ஒன்றும் கிடையாது. இப்படி ஒரு கட்சியில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளே, அந்த கட்சியில் பொறுப்பில் இருக்கிறவங்களே தகவல்னு போடுறாங்கம்மா செய்தியை.
எனக்கு வந்த தகவல் அடிப்படையில் அதுல ஒரு நிர்வாகி ஒருத்தர் லயோலா மணின்னு நினைக்கிறேன், I think so, அவரும் போட்டிருந்தார்.
யார் சார் சொல்றா?
நிறைய பேர் தகவல் தகவல்னு போடுறாங்க.
அவங்களே தகவல் தான்.
நீங்க ஏன் தகவல்னு போடுறீங்க? நீங்க கட்சியில அடிப்படையில உறுப்பினராக இருக்கிறீங்க, பொறுப்பாளராக இருக்கிறீங்கன்னா தகவல் நீங்க போடக்கூடாது. அதை பத்திரிகையாளர்கள் தான் போடணும், ரிப்போர்ட்டர்ஸ் போடணும், வெளியில இருக்கிற தேர்ட் பார்ட்டி போடணும். நீங்க தகவல்னு போடக்கூடாது. உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி இதுதாங்க, இதை தவறா பரப்பாதீங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். உண்மையிலேயே முதன் முதல்ல கரூர் மக்களை வீட்டுக்கு அழைத்து பேச போகிறாருன்னு இந்த சம்பவம் நடந்த ரெண்டு வாரத்தில் சில பேர் செய்தி போட்டாங்க. அந்த செய்தியை போட்ட அந்த புகைப்படத்தோடு அதை மறுத்து செய்தி வெளியிட்டு இருந்தார் மரியாதைக்குரிய லயோலா மணி தோழர். தோழர் என்ன போட்டிருந்தாருன்னா, இது ஃபேக் நியூஸ், நம்பாதீங்க அப்படின்னு போட்டிருந்தாரு. இப்போ இன்றைக்கு அது போன்ற ஒரு மறுப்பு செய்தியை வெளிப்படையாக தோழர் வெளியிடலை. இப்போ நம்ம அவர் விட்டுரும், அவர் வந்து ஒரு அவர் அந்த கட்சியில் இருக்க ஒரு நிர்வாகி, அவர் நம்மளுடைய டார்கெட்டே கிடையாது. இன்னொன்று அவங்களை டார்கெட் பண்ண அவசியமும் நமக்கு கிடையாது. நம்ம டைரக்டாக கொஸ்டின் கேட்க போகிறது தவெக தலைவர் விஜய் அவர்களை பார்த்துதான். இப்போ தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதா அவங்க சொல்றாங்கம்மா? ஏன் அவங்க போகலையா கேட்டீங்களா நீங்க? என்ன சொல்றாங்க?
என்னன்னா கரூர்ல வந்து அவங்க வந்து இந்த மாதிரி எல்லாரையும் அழைத்து பேசுவதற்கு மண்டபம் கிடைக்கல அப்படின்னு சொல்றதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு.
சரி, மண்டபம் தான் மீட் பண்ணணுமா? அவங்கள வீட்டுக்கு போக மாட்டாராமா? ஏன் வீட்டுக்கு போகலையாம்மா?
வீட்டுக்கு போனா எல்லாரும் வருவாங்க, சலசலப்பாகும் அப்படின்ற ஒரு இது ஒரு பார்க்கப்படுதுல.
இதைத்தான் இன்னொரு இந்த விஷயம் சொல்றாங்க, கேள்விப்பட்டீங்களா நீங்க?
என்னது சார்?
அனுமதி கொடுக்கல, அனுமதி கொடுக்க மறுக்கிறது அரசு அப்படிங்கிறாங்க. இப்போ நம்மளுடைய கேள்வி என்னன்னா, சிபிஐ கிட்ட இவங்க அனுமதி வாங்கணும்னு சில பேர் வந்து தகவல்களை பகிர்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நம்ம விசாரிச்ச வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு தேவையோ அவசியமோ இல்லை என்கிறார்கள் சட்ட வல்லுநர்கள். அப்பெல்லாம் அவங்க அனுமதி தேவையே கிடையாதுங்க. ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்கள், அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை போய் ஒரு தலைவர் சந்திப்பது அப்படிங்கிறது இயல்பான யதார்த்தமான ஒன்று. நீங்க தான் பெட்டிஷனே போட்டிருக்கிறீங்க, எங்களுக்கு வந்து எஸ்ஐடி வரும்னு கேட்டு போட்டீங்க. இப்போ எஸ்ஐடி அமைச்சாச்சு, விசாரணை துவங்கியாச்சுன்னு சொல்றாங்க. அவங்கள போய் பார்ப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? அப்போ நீங்க நீங்க என்ன பண்றீங்க? அவங்கள போய் சந்திக்க உங்களுக்கு துணிவில்லாம, களத்திற்கு சென்று உங்களை பார்வையிட தைரியம் இல்லாதன் காரணமா இன்னைக்கு அவங்கள மாமல்லபுரத்துக்கு அழைச்சு வந்திருக்கிறாராமா? அழைச்சு வர போறா செய்தி வந்திருக்குமா?
ஆமா, இருபத்தி ஏழாம் தேதி வந்து அழைக்கப்படுறதா சொல்லப்படுது.
வருகிற இருபத்தி ஏழாம் தேதி அவர் மாமல்லபுரத்துக்கு அவங்க அழைச்சு பேச போறாருன்னு செய்தியை, அதுவும் யார் போடுறாங்கன்னா பெருநிறுவன ஊடகங்கள் நியூஸ் எயிட்டீன் மற்றும் மிகப்பெரிய ஊடகங்கள் எல்லாம் ஒரு செய்தியா போட்டிருக்காங்க, தகவல் வந்திருக்கு வந்திருக்கு அப்படின்னு.
இன்னும் அதிகாரப்பூர்வமா தவெகவினர் சொல்லல.
ஆ டிவிகே விஜய் அப்படிங்கிற ட்விட்டர் ஹேண்டில்லையோ, டிவிகே பார்ட்டி ஹெட் குவார்டர்ஸ் அப்படிங்கிற ட்விட்டர் ஹேண்டில்லையோ இதை பத்தி ஒண்ணுமே இல்லை.
ம்
சில நாட்களுக்கு முன்னாடி போட்டார் பார்த்தீங்களா, ரெண்டு வார்த்தையில நீதி வெல்லும்.
அவர் பேசுற தமிழ் தேசிய அரசியலுக்கு இருந்தாலும் தெரியும்ல, மாவீரம் போற்றுதும் மாவீரம் போற்றுதும் தான் அவர் பேசுற தமிழ் தேசிய அரசியல். ரெண்டே வரியில பேசிட்டாரு அவர் அரசியல். அப்ப அந்த மாதிரி இதுவும் ஒரு அரசியல் போல தெரியுது. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, மாமல்லபுரத்துல அவர்களை அழைத்து வந்து வைத்து நீங்கள் பார்க்கக்கூடிய திரு விஜய் அவர்கள் அல்லது அதற்கு திட்டமிட்டிருப்பதாக சொல்லக்கூடிய செய்தி வச்சு நான் சொல்றேன், அந்த முடிவு அப்படிங்கிறது எப்படி நியாயமாக இருக்கும்? ஏன்னா இப்ப வரைக்கும் அந்த செய்திக்கோ அந்த தகவலுக்கோ இவர்களிடமிருந்து எந்த விதமான மறுப்பும் வரவில்லை என்பதால் தான் நம்ம இதை ஓப்பனாக நம்ம பேசுறோம். இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு அந்த செய்தி வந்து, நேற்று நைட்டு இருந்து செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வ நபர்கள் அதை மறுத்துருக்கிறாங்களா? யாரும் மறுக்கல. பொய் செய்தின்னு சொல்லியிருக்கிறாங்களா? யாரும் சொல்லலை. அப்ப ஏன் நீங்க அமைதியா இருக்கீங்க?
இந்த கரூர் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது. இன்னும் வரைக்குமே வந்து தவெகவினர் அமைதியா தானே இருக்காங்க. இதுக்கு மட்டும் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவங்க அமைதியா இருக்கிறாங்கன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அவங்க சொல்றாங்க, நாங்கள் தூய்மை பணியாளர்களுக்காக போராடுகிறோம், அவர்களோடு துணை நிற்போம் அப்படின்னு ஒருத்தர் போடுறாரு. அப்புறம் வந்து என்னது, இந்த சமூக நீதிக்காக நீங்க இதெல்லாம் காக்கக்கூடிய அரசா இது, இந்த அரசாங்கம் என்ன பண்ணிருக்கு தெரியுமா? ஆணவ படுகொலை தடுப்பதற்காக குழு தான் அமைச்சிருக்கிறாங்க. அவங்க குழு அமைக்கட்டும், இல்லை என்னென்னா பண்ணட்டும், நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதை யாரும் வந்து கவனிக்காமலோ கண்டுகொள்ளாமலோ இல்லை. இந்த அரசாங்கத்தினுடைய பழையில தொடர்ந்து சுட்டி காட்டிட்டு தான் இருக்கிறோம் எல்லாருமே. ஆனால் நீங்க என்ன பண்றீங்க? நீங்கள் அந்த நிகழ்வுல ஒரு மிக முக்கியமான ஒரு பாதிக்கப்பட்ட தரப்பு நீங்க சொல்றீங்கன்னா நீங்க வெளியில வந்திருக்கணுமா வந்துடக்கூடாதா? அப்ப இப்ப வரைக்கும் நீங்க வெளியில வரல அப்படின்னா, அல்லது அவங்கள கூட்டம் நீங்க பார்க்க போறீங்கன்னா, இது மிக மிக தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு ஆபத்தான போக்கை நமக்கு சுட்டி காட்டுகிறது. எதற்குமே நான் தயாரா இல்லை, நான் வெளியில வந்தா கூட்டம் வந்துடும், நான் வெளியில வந்தா சலசலப்பா, நீ அரசியலுக்கே வராத.
ஆனா பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்லாம் இது ஒரு பெரிய விஷயமா நினைக்கல.
ஆஹ் நல்லா ஒரு கேள்வி கேட்டீங்க, அற்புதமான கேள்வி. ஏன்னா இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவருடைய விஜய் அவருடைய ஆதரவாளர்களே, தொண்டர்களே, அந்த கட்சியினுடைய தொண்டர்களே சொல்றாங்க, பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் யாராவது விஜயை எதிர்த்து பேசினார்களா? நல்ல கேள்விப்பா. யாருப்பா எதிர்த்து பேசுவா? எப்படி பேச முடியும்? விஜய் அப்படிங்கிறவரு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய திரை நட்சத்திரமா இருக்கிறாரு. இருபது லட்சம் ரூபாய் அந்த குடும்பங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. அவங்க ஒரு இழப்புல இருக்கிறாங்க. இழப்புல இருக்கக்கூடிய, இப்பதான் நிவாரண தொகையை பெற்றிருக்கக்கூடிய, அதுவும் அதிகார பலம், பண அதிகார பலம்னா அவரை இன்னைக்கு அதிமுக வந்து பேக் பண்றாங்க, பிஜேபி பேக் பண்றாங்கன்ற ஒரு தோற்றம் வெளியில இருக்குது. அப்ப ஏதோ ஒரு வகையில மறைமுகமான ஒரு அதிகார நிழல் நீங்க இருந்துகிட்டு இருக்கீங்க. அப்ப உங்களை எதிர்த்து எப்படி சார் ஒரு பாமரன், ஒரு பாதிக்கப்பட்டவன் உங்க சட்டையை பிடிச்ச ஒரு கேள்வி கேட்பான்? அப்ப இயல் இந்த குடும்பம்னு இல்லம்மா, நீங்க ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. அண்மையில நம்முடைய ஆன்மீகத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய சேகர் பாபு ஒரு அற்புதமான ஒரு நாடகத்தை அரங்கேற்றினார். எஸ் வி சேகர் தோத்துருவார் அந்த நாடகத்துல. அது என்ன நாடகம்னு நீங்க பார்த்துருப்பீங்க. தூய்மை பணியாளர்களாக இரவோடு இரவா அடிச்சு அவங்கள துன்பப்படுத்தி அவங்கள மிக மோசமான முறையில் நடத்தி கொண்டு போய் அடைச்சி வச்சிருந்தாங்க. பட்டியல் அடைக்கிற மாதிரி அடைச்சி வச்சிருந்தாங்க. மறுநாள் நம்ம அண்ணன் சேகர் பாபு ஏற்பாடு பண்ண சில அவருடைய டிராமா குழுல இருக்க ஆக்டர்ஸ்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு பத்து பேருக்கு சட்டையை போட்டு விட்டு, அவங்க யாருன்னா சவுக்கு சங்கர் வீட்டுல கக்கூஸ் தண்ணியை தூக்கி ஊத்துனவங்க. அவங்களுக்கு அன்னைக்கு ஒரு ப்ராஜெக்டா இன்னைக்கு ஒரு ப்ராஜெக்ட் அண்ணன் கொடுத்துருந்தாரு. அப்போ அதை போய் சிஎம் முன்னாடி உட்கார வச்சு முதலமைச்சரோட தேநீர் சாப்பிட்ட தூய்மை பணியாளர்கள் ஒரு நாடகத்தை அரங்கேற்றினார்.
காலை உணவே கொடுத்தாங்க.
காலை உணவு கொடுத்து இப்ப ஜீவோலாம் வேற போட்டிருக்காங்களாம், மூணு வேளையும் உணவு கொடுக்க போறோம், நிரந்தரமா வேலையை குடியா ஒழுங்கா காசை குடியான்னு இப்ப நீங்க ராஜத்தை முன்னாடி போராடிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா மக்கள். நிரந்தரமான வேலையினையும் எங்களுக்கான சரியான ஊதியத்தையும் எங்களுக்கு நேர்மையா நேரடியா கொடு. சோறை நான் போட்டுக்கிற சோறை நான் வாங்கிக்கிறேன்யா. ஒருவேளை சோத்துக்கு எதுக்கு நான் உங்ககிட்ட கையேந்தணும்? எதுக்கு எடுத்தாலும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, சோறு போடுறாங்க. என்ன நீ எப்படி ட்ரீட் பண்ற மக்களை? சோறு ஒருவேளை சோறு வாங்கி சாப்பிட முடியாதனால நான் சாப்பிட்டுக்கிறேன், நீ எனக்கு ஒழுங்கா சம்பளத்தை கொடு, எனக்கு ஒழுங்கா அரசு பணியை கொடு, சொன்னதை செய்யற வேலையை பாரு. நீ என்ன சொன்ன? ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்த பிறகு பேச்சு, இரட்டைன்னா கூட இந்த திமுக அரசு இருக்கா இல்லையா அதை அம்பலப்படுத்துறாங்க மக்கள். இன்னைக்கு போராடி இருக்காங்க. எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, அவர் எப்படி ஒரு நாடகத்தை அரங்கேற்றினாரோ, எப்படிப்பட்ட ஒரு நாடகம், பாதிக்கப்பட்ட தரப்பினர் இல்லாமலேயே பாதிக்கப்பட்ட தரப்பினரை போன்ற ஒரு தோற்றத்தோடு கொண்டு வந்து போய் உட்கார வச்சிட்டாரு. ஒருவேளை அதுல பாதிக்கப்பட்ட தரப்பு இருக்குன்னு கூட வச்சுக்கோங்க, அவங்களால எதிர்த்து கேட்டுற முடியுமா? இல்லை பேசிட முடியுமா? அவங்களால என்ன பண்ண முடியும் அவங்களால? யாராவது இப்ப பாரதி தோழர் போன்ற அப்புறம் மற்ற தோழர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு புளியந்தோப்பு போல தோழர் தோழர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு ஏதாவது பெட்டிஷன் போட முடியும், அடுத்த நேரத்தில் தோழர் பண்ணலாம்னு கேட்க முடியும். இங்க யார் இருக்கா? ஒன்று சொல்லட்டுமா, ஒரு பாதிக்கப்பட்டவன் இருக்கிறான்னா அவன் வந்து அவனே எதுவும் கண்டுக்கணும், அவன் எதுவுமே அவன் எப்படிமா கேட்பான் முதல்ல அவங்கள்ட்ட? அவங்களை எதிர்த்து அவன் என்ன பேச முடியும்?
ஆனா பாதிக்கப்பட்ட குடும்ப நபர்களுக்கு வந்து அவர் மேல எந்த ஒரு அதிருப்தியும் இல்லை அப்படின்னு தானே பார்க்கப்படுது.
நான் திரும்பவும் சொல்றேன், அதிருப்தி இல்லாம, அதிருப்தி இல்லைல்ல நீ ஏன் போல? அதிருப்தி தான் இல்லையப்பா, நீ போய் பாரு, மக்களை போய் பாரு. கேட்டா ஒரு கிலோமீட்டர் நீளத்துக்கு எனக்கு ஆள் வரக்கூடாது, காத்து வரக்கூடாது, நாய் வரக்கூடாது, நண்டு வரக்கூடாதுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய நோக்கம் என்ன? பாதிக்கப்பட்டதில் போற நிற்பதுதான் உங்களுடைய வேலை, அதான் உங்க கடமை. அந்த கடமையை செய்ய தவறுவதற்கு நீங்க ஆயிரத்தெட்டு காரணங்கள் அடுக்குறீங்களே, உங்களுக்கே நியாயமா படுதா? ஆ? காவல்துறை பந்தோபஸ்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அப்புறம் சிபிஐ பர்மிஷன் வாங்கணும்னு சொல்றாங்கன்னு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறதுங்கிறது அடிப்படையில உங்களுக்கு அந்த மக்கள் மீது அக்கறை இல்லைங்கிறத காமிக்குது.
இப்ப மேல்தட்டு மக்களுடைய மனோபாவம் விஜய் அவர்கள் கிட்ட இருக்கா?
விஜய் அவர்கள்ட்ட அது மட்டும்தான் இருக்கு. நீங்க வரணும் எதிர்பார்க்குறீங்க விஜய் அவர்கள்ட்ட.
ஏன்னா பாதிக்கப்பட்ட குடும்பங்களை போய் நேர்ல கூட சந்திக்கல இல்லையா?
அதை சொல்றேன், அவர் இதை தன்னுடைய அரசியல் பாங்காக, தன் அரசியல் மொழியாக கையாளுகிறார்.
தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சு தானே பேசுறாரு.
ஊடகங்களை சந்திக்க மாட்டார், கேட்டால் நரேட்டிவ் செட் பண்ணுகிறார்கள், நாங்கள் போக மாட்டோம் என்கிறார். அதற்கு முட்டுக் கொடுப்பதற்கு நிறைய பேர் இருக்காங்க. இரண்டாவது, பாதிக்கப்பட்ட தரப்பு யாரா இருந்தாலும், இப்ப அண்மையில மழையில பாதிக்கப்பட்டாங்க, பாதிக்கப்படுறியா என் வீட்டுக்கு வா, நான் அரிசியும் தரேன், ஏதாவது தரேன், வாங்கிட்டு போங்க. கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிருக்கான். என்ன பாட்டு பாடினாங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த பாடல் வரிகள் ஞாபகம் இருக்கா?
உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிரென வரணும் அப்படின்னு.
உயிரே போயிருச்சே, ஏன் ஏன் வரலன்னு கேட்கறானே மக்கள், ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க? உயிர்னா நீங்க வரணுமா இல்லையா? நாற்பத்தோரு உயிர் போயிருக்கேன், நான் உயிரா வரேன், உங்க குடும்பத்துக்கார நிக்கிறான்னு வரணுமா இல்லையா கிரவுண்டுக்கு? நான் என்ன கேட்கிறேன், நீங்க கிரவுண்டுக்கு ஏன் வரவே மாட்டேங்கிறீங்க? நீங்க யார்? நீங்க எவ்வளவு பெரிய ஆளாவனா இருக்கட்டும் சார், நீங்க ஏன் சார், நீங்க சாதாரண மனிதன் தானே சார். முதல்ல நீங்க தானே சார் மேடைக்கு மேடை பேசுனீங்க. அண்ணா என்ன சொன்னாருன்னு எங்களுக்கு பாடம் எடுத்தீங்க. என்னமோ தமிழ்நாட்டுக்கு அண்ணாதுரை தெரியாத மாதிரி. மக்களிடம் செல், மக்களிடம் கற்றுக்கொள், மக்களோடு வாழ் என்று அறிஞர் அண்ணா கூறியிருக்கிறார். என்னமோ இவர் தான் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த மாதிரி. உங்களை கீழே இருக்கிற தொண்டரெல்லாம் அண்ணா அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கானே, குறைந்தபட்சம் நீங்க மேடையில பேசுன வசனத்துக்காகவாது போய் மக்கள்கிட்ட போய் நிக்க வேணாம். எப்ப பார்த்தாலும் கூட்டம் வரும், மக்கள் வருவான், ஏதாவது பண்ணிடுவாங்கன்னா நீங்க வரவே வேணாம், என் கையெடுத்து கும்பிட்ற வீட்டிலேயே உட்காந்துருங்கன்றேன். எதுக்கு வந்து மக்களுடைய வரி பணத்தை வீணா, மக்களுடைய நேரத்தை வீணாக்கிட்டு, போலீஸ் நேரத்தை வீணாக்கிட்டு, எதிர்கட்சிகள் நேரத்தை வீணாக்கிட்டு, எடப்பாடி பழனிசாமி நான் இடத்துக்கு போவாரு, ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாரு. இது ஒரு இதை இந்த சம்பவம் நடந்தனால சட்டமன்றத்தை இதை பத்தி வேற பேசிக்கிட்டு இருந்தாரு. நாற்பத்தொரு குடும்பத்துக்கு என்ன பண்றதுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாரு. உண்மையிலேயே விஜய் அவர்கள் பேச வேண்டிய விஷயத்தையும் தாண்டி எடப்பாடி பழனிசாமி பேசின சட்டமன்றத்துல அதிமுக காரங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, எதிர்கட்சியா நம்ம நிக்கிறோம், நம்ம வந்து குரல் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு தார்மீக அடிப்படையில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்கோர்ஸ் அதில் ஒரு கூட்டணி லாபம் பார்க்கணும்னா பார்க்கத்தான் செய்வாங்க, அது வேற. ஆனா நான் கேட்கறது என்ன, நீ ஏன் வெளியில வரல? வெளியில வராததுக்கு இவங்க சொல்லக்கூடிய காரணம்லாம் இருக்கு பாத்தீங்களா? அந்த காரணத்தெல்லாம் நீங்க பொண்ணு எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய காரணங்கள். அப்பட்டு காரணத்தை சொல்றான்.
அஜித்குமார் அவர்கள் லாக்அப் டெத்ல இறந்திருந்தாரு. அவருடைய குடும்பத்தினரை போய் நேர்ல போய் சந்திச்சாரு விஜய். அப்புறம் ஏன் இங்க மட்டும் வர மாட்டேங்கிறாரு?
இவர் இங்க மட்டும் கிடையாது, அதன் பிறகு தமிழ்நாட்டில் நடைபெற்ற ஒரு ஆணவ படுகொலை, கவின் குமார் அப்படிங்கிற ஒரு தம்பியுடைய ஆணவ படுகொலை, அந்த ஆணவ படுகொலையை கண்டிச்சு இப்ப அண்மையில ஒரு திரைப்படம் வெளிவந்துச்சு பாத்தீங்களா, டியூடுன்னு ஒரு திரைப்படம். அந்த டியூடுங்கிற திரைப்படத்துல ஒரு வசனம் மாதிரி இடம்பெற்றிருக்கணும். அந்த திரைப்படத்தை பார்க்கல, அந்த திரைப்படத்தை நிறைய பேர் பாராட்டு எழுதியிருந்தாங்க. ஒரு திரைப்படம் அதன் பிறகு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படத்துல கூட ஒரு காட்சியா இடம்பெற்று ஒரு வசனமே கூட வச்சுட்டாங்க. அந்த ஆணவ படுகொலையை கண்டித்து இப்போது வரைக்கும் விஜய் அவர்களுடைய கையெழுத்து போட்டு ஒரே ஒரு கண்டன அறிக்கை கூட வரல. ஏன் வரல?
அப்போ நீங்க யாருக்கு கண்ட்ரோல்ல இருக்கிறீங்கிற கேள்வி எழுப்புவாங்களா எழுப்ப மாட்டாங்களா? விஜய் ஆதரவாளர்களாக திகழ்ந்தவர்களே இன்றைக்கு விஜயை விமர்சிக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டாங்க. தாவேக்காவினுடைய ஆதரவாளராக இருந்தவர்களே இன்னைக்கு தவெக விமர்சனம் பண்ண போயிட்டாங்க. ஏன்னா உங்க செயல்பாடு அப்படி இருக்குது. இது வரைக்கும் தமிழ்நாட்டுல இந்த மாதிரி யாருமே இருந்தது கிடையாதுமா. எப்படிமா நீங்க இருக்க முடியும்? இப்ப வைகோன்னு ஒரு மனிதர் இருக்காரு. வைகோவோட கட்சிக்காரங்க நிறைய பேர் தீக்குளிச்சு செத்து போனாங்க. பழைய வரலாறு நிறைய பேருக்கு தெரியும்.
ஆமா, திமுக இருந்து அவர் வெளியே.
போகும்போது நிறைய பேர் வந்து தீ செத்து போனாங்க. என்னாலதான் தீக்குள் சத்தமா குற்ற உணர்வாக வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருந்தாரா? புதைக்கிறதுக்கு கூட இருந்தாருமா வைகோ, புதைக்கிறதுக்கு கூட இருந்தாரு. நாம் தமிழர் கட்சியில விக்னேஷ் ஒரு தம்பி காவிரி நீருக்காக எல்லாரும் ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ண போகும்போது அங்கேயே தீ குளிச்சு மரணம் அடையறான். என்னாலதான் அந்த பையன் செத்து போயிட்டான், குற்ற உணர்வாக வீட்டுல உட்காந்துட்டு இருந்தாரா? அந்த வாசல்ல போய் மூத்த மகனா முதல்ல நின்னாரு சீமான். ஏன் நின்னாரு? ஏன் தம்பி, ஏன் என்னுடைய எண்ணம், ஏன் ரத்தம், ஏன் நம்ம எண்ணத்துக்காக உயிரை விட்டுருக்கான்னு போய் நின்னாரு. எல்லாத்தையும் தாண்டி நான் வெளிப்படையா ஒரு விஷயத்த சொல்றேன், தப்பா எடுத்துக்க வேண்டாம். யாரும் யாரையும் காயப்படுத்த நோக்கத்தை சொல்லல. மற்றவன் செத்து போனதுக்காக ஒரு காசு இருந்துச்சுமா, ஒரு நோக்கம் இருந்துச்சுமா. அவன் ஏதோ ஒரு இலக்கை வச்சு மனம் மண்டைக்குள்ள ஏத்தி அது அவன் வெறியாகி அந்த மாதிரி ஆயிட்டான். இங்க என்ன நோக்கம் இருக்கு, என்ன கொள்கை இருக்கு, என்ன கோட்பாட்டுக்காக நீங்க போனீங்க? ஒன்றும் கிடையாது. அதுல பாதிக்கு மேல கூட்டம் விஜய்ங்கிற நடிகனை பார்க்கறதுக்காக போன கூட்டம், மிச்ச பாதி மேல இருக்கிற கூட்டம் தொண்டருக்காக போயிருக்கலாம். ஒத்துக்கிறேன். நான் வந்து எல்லாமே ரசிகர் கூட்டம்னு சொல்லல, எல்லாமே கட்சி கூட்டம்னு நான் சொல்லல. அப்போ அப்படி வந்து மரணம் அடைஞ்ச மக்களை நீங்க கூட இருந்து பார்த்துக்கணுமா வேணாமா? கூட போய் கரத்தை கோக்கணுமா வேணாமா? அவன் கரத்தை வலுப்படுத்தணுமா வேணாமா? திரும்ப திரும்ப பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒன்றும் கோபம் இல்லை. ஏன்னா இருக்காதுங்க, எப்படிங்க இருக்கும்? இது எல்லா லாஜிக், இது என்ன கொஸ்டின் இது? அவங்களுக்கே கோபம் இல்லை, அவங்களுக்கே கோபம் எப்படி இருக்கும் அவங்களுக்கு? இது எப்படி தெரியுமா இருக்கு? ஒருத்தரை நீங்க அடிமைப்படுத்துவீங்க, ஒருத்தரை நீங்க வந்து உங்களுக்கு கீழே வச்சிருப்பீங்க, அவன் பேசவே மாட்டான், அமைதியா இருப்பான். நம்ம தட்டி கேட்க போனா, ஏய் நீ தட்டி கேட்கிற, அவனே அமைதியா இருக்கிறான்னு சொல்ற மாதிரி இது. ஒருத்தன் அறியாமையில இருக்கான், ஒருத்தன் புரியாமையில இருக்கான், ஒருத்தன் அழுத்தப்பட்டு கிடக்குறான்னா அவன் கேட்க மாட்டான் சார். உலகத்துல என்னைக்குமே பாதிக்கப்பட்டவன் தான் அவனுக்காக உரிமையை பெற்றுக்கணும்னா உலகத்துல மாற்றமே நடந்திருக்காது. அழுத்தப்பட்டவனுக்காகவும் பாதிக்கப்பட்டவனுக்காகவும் விளிம்பு நிலையில இருக்கிறவனுக்காகவும் வேற ஒருத்தன் தான் பேசியிருக்கான். எல்லா நாள்லையும் அவனே பேசணும்னு ஒன்றும் அவசியமும் கிடையாது. இதை பார்க்குற அவங்களுக்கு கூட கோபம் வரலன்னா ஓவரா பேசுறோம்னு நினைக்கலாம். ஓவரெல்லாம் பேசல, நியாயத்தை பேசுறேன், நியாயத்தை பேசுறேன். எப்படி உங்களால் அவங்க குடும்பத்தை போய் பார்க்க முடியாது, உங்களுக்கு அனுமதி கிடைக்கல, மண்டபம் கிடைக்கல, வெண்ணெய் கிடைக்கல, வெட்டி கிடைக்கலன்னு பேசுறீங்க நீங்க.
என்ன சார் நடக்குது நாட்டில்? உங்களை மாற்றம்னு நம்பி உங்க கூட வந்து நிற்கிறான், நீங்க தான் புரட்சி பண்ண போறீங்கன்னு அவன் நம்புறான். தொடர்ச்சியாக அவன் மண்டையை கழுவி இருக்கிறீங்க. திமுக எதிராக தொடர்ச்சியான உங்களுடைய கூட்டத்தில் வச்சு மண்டையை கழுவி இருக்கீங்க. அப்போ நிற்க வேணுமா வேணாமா நீங்க? அப்போ எது உங்களை தடுக்குது? யார் நீங்க? உண்மையிலே நீங்க யாரு எங்களுக்கு தெரியல, வெளியில வாங்க. ஒரு வீடியோ ஒன்று போட்டீங்க, அப்புறம் அமைதியா எதுக்கு அதை சட்ட ரீதியாக நாங்கள் பார்க்குறோம், சட்ட ரீதியாக பேசிக்கிறோம், சட்ட அப்புறம் நீதிமன்றத்தில் பேசிக்கிறோம். நீதிமன்றத்தை விடுங்க சார், மக்கள் மன்றத்துக்கு வாங்க சார். நீதிமன்றம் ரெண்டாவது என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் மன்றம் தான் முதல்ல. மக்கள் மன்றங்கள் அதிர்வலைகளை உருவாக்கினால் நீதிமன்றங்களை அடிபணியும். மக்கள் மன்றம் தானே ஜல்லிக்கட்டை தீர்மானிச்சது, மக்கள் மன்றங்கள் தானே ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராட்டுச்சு, மக்கள் மன்றங்களால போராட்டத்தின் வழியாக இன்னைக்கு பல விஷயங்களை உருவாக்கி இருக்குது. அது நீதிமன்றம் அனுமதிச்சிருக்குதா இல்லையா? அப்ப மக்கள் மன்றத்துக்கு வராத ஒரு தலைவர், ஒரு மனிதர், தலைவர்ன்ற வார்த்தையை நான் கட் பண்ணிடுறேன், எடிட்ல இல்ல, இந்த இதுல இருந்து கட் பண்ணிடுறேன். மக்கள் மன்றத்துக்கு வராத ஒரு மனிதர் தலைவராக உருவாவதற்கு தகுதி இல்லாத நபராக மாறி போவார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.